அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இஸ்ரேல் ஈரானை கடுமையாக தாக்கியது. இஸ்ரேல் தனது ட்ரோன், போர் விமானங்கள், ஏவுகணைகளை பயன்படுத்தி ஈரானின் இராணுவதளங்கள், அணு ஆயுதம் தயாரிக்க பயன்படும் யுரேனியத்தை செறிவூட்டும் தளம் உள்ளிட்டவற்றை தாக்கியது. மொத்தம் 200 போர் விமானங்கள் இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டன. 100 இடங்களை குறிவைத்து மொத்தம் 300க்கும் அதிகமான குண்டுகள் வீசப்பட்டன. இந்த தாக்குதலில் ஈரான் நிலைகுலைந்து போய் உள்ளது. ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரானின் இராணுவ புரட்சிகர படையின் தலைமை கமாண்டராக இருந்த ஜெனரல் ஹொசைன் சலாமி, ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி காமேனியின் ஆலோசகராக பணியாற்றி வந்த அலி ஷம்கானி, ஈரான் இராணுவத்தில் மேஜர் ஜெனரலாக பணியாற்றி வந்த முகமது பாகேரி, ஈரானின் இராணுவத்தில் கதாம் அல் அன்பியா மாகாணத்தின் தலைமையகத்தை வழிநடத்தி வந்த ஜெனரல் கோலம் அலி ரஷித் ஆகியோர் கொல்லப்பட்டனர். மேலும் அணுசக்தி திட்டம் தொடர்பான முக்கிய 6 விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டுள்ளனர். தற்போது ஈரான் பதிலடியை தொடங்கி உள்ளது. இஸ்ரேலை குறிவைத்து ட்ரோன்களை ஏவி ஈரான் பதிலடி கொடுத்து வருகிறது. இதனால் இஸ்ரேல் ஈரான் இடையே கடும் பதற்றம் நிலவுகிறது. இந்நிலையில் தான் பிரதமர் மோடிக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இன்று அவசர அவசரமாக போன் செய்து பேசியுள்ளார். இந்த வேளையில் பிரதமர் மோடி இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்பாக கவலையை பகிர்ந்தார். இருநாடுகளுக்கும் இடையேயான பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி உள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் இருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. வளர்ந்து வரும் மோதல், இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை பற்றி விளக்கினார். இந்த வேளையில் இந்தியாவின் கவலை பற்றி நான் பகிர்ந்து கொண்டேன். பிராந்திய அமைதி, ஸ்திரத்தன்மையை விரைவாக மீட்டெடுப்பதன் அவசியம் பற்றி வலியுறுத்தினேன் என்று கூறியுள்ளார். பொதுவாக இருநாடுகள் இடையே மோதல் ஏற்படும்போது தாக்குதல் நடத்தும் நாடும் தாக்குதலுக்கு உள்ளாகும் நாடும் தங்களின் நட்பு நாடுகளுடன் தொடர்பில் இருக்கும். நாட்டில் நிலவும் சூழல் பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொள்வார்கள். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.